உங்க பட்ஜெட்ல உங்களுடைய கனவு இல்லத்தை வெறும் 9 லட்சத்திற்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் புதியம்புத்தூருக்கு நியர்ல சிந்தியா லேக் வியூ சிட்டியில வெறும் 9 லட்சத்திற்கு 1 BHK வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுவும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட இடமும் விற்பனைக்கு வந்திருக்கு. 1 BHK வீட்டை 1.5 சென்ட் இடத்துல 270 சதுரடிக்கு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம்னு வெறும் 9 லட்சத்திற்கு 70% பேங்க் லோன் வசதியோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுவும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடமும் விற்பனைக்கு தனியாக கிடைக்கும், வீடையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட்ல வந்திருக்குங்க. ஒரு சென்ட் இடத்தினுடைய விலை வெறும் 1.5 லட்சம் மட்டுமே தாங்க. மினிமமா 1.5 சென்ட்ல இருந்து 3.5 சென்ட் வரைக்கும் உங்களுடைய பட்ஜெட்ல நீங்க இடத்த வாங்கிக்கலாங்க. நீங்க 2.75 சென்ட்ல ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 450 சதுரடிக்கு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூமோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலை பார்த்துட்டீங்கன்னா வெறும் 18 லட்சம் தாங்க. இதுல 2.75 சென்ட்ல 2 பெட்ரூம்கள் கொண்ட வீட்டை நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 23 லட்சத்துல இருந்து வீடுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அனைத்து வீடுகளுக்குமே 70% வரைக்கும் பேங்க் லோன் வசதி இருக்குங்க. நம்ம சிந்தியா லேக் வியூ சிட்டி எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா தூத்துக்குடி டு திருநெல்வேலி மெயின் ரோட் பேஸ்லயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா இடங்களுக்கு மத்தியில 40, 33 மற்றும் 23 அடி தார் சாலை வசதிகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 40 அடியிலிருந்தே நல்ல தண்ணீர் கிடைக்குங்க. இபி வசதி இருக்கு. 24 மணி நேரம் செக்யூரிட்டி வசதிகளும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிந்தியா லேக் வியூ சிட்டியில 1 ஏக்கர் பரப்பளவுல பார்க் வசதியும் வரப்போகுதுங்க. வீட்டு மனைகள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு 4 பக்கமும் ஃபேஸ் பண்ணி இருக்குங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த வீட்டு மனைகள் அதிக அளவில் இருக்கு. இதில் நீங்க வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மினிமமா 3 மாசத்துலயே இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. வித் காம்பவுண்ட் வாலோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க்கோட வித் போர்வெல் போட்டு கொடுத்துருவாங்க. எல்லாமே இந்த 9 லட்சத்துலயே அடங்குங்க. மினிமம் ஸ்கொயர் ஃபீட்ல நீங்க கட்டணும்னா வெறும் 9 லட்சத்துல கட்டிக்கலாங்க. 70% பேங்க் லோன்னா 2,70,000 மட்டுமே நீங்க பே பண்ணா போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்க இஎம்ஐயா பே பண்ணிக்கலாம். அதுவும் மினிமம் அமௌண்ட் கட்டினா போதுங்க. பேங்க் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மினிமம் பட்ஜெட்ல நீங்க தரமான ஒரு வீட்டை கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, அதுவும் மெயின் ரோட் பேஸ்லேயே கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, bye.